Pollachi யில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததில் தொடர்புடைய சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், திருநாவுக்கரசு ஆகிய நான்கு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிகழ்வுக்கு பின்புலமாக இருப்பது அதிமுகவை சேர்ந்த அமைச்சர் ஒருவர் என்றும் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் என்றும் ஏடுகளில் செய்திகள் வெளியாகி இருப்பது Murasoli தலையங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட பொள்ளாச்சி நகர அதிமுக பிரமுகர் பார் நாகராஜன் அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் சகோதரர் கொடுத்த புகாரின் பேரில் கைது செய்யப்பட்ட நாகராஜன் உடனடியாக ஜாமீனில் விடுவிக்கப்பட்டது எப்படி என Murasoli கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த ஈனச் செயலுக்கு காரணமான திருநாவுக்கரசு தலைமறைவாக இருந்ததற்கு நாகராஜன் தான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. பாலியல் வன்கொடுமை நிகழ்வுக்கு அனைத்து எதிர்க்கட்சித் தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் தனது கட்சிக்காரர் மீது நடவடிக்கை எடுத்த அஇஅதிமுக தனது கட்சிக்கும் இந்த நிகழ்வுக்கும் தொடர்பு இருப்பதாக காட்டிக்கொள்ளாமல் இருப்பதை Murasoli சுட்டிக்காட்டியுள்ளது. துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமனின் மகன் இதில் சம்பந்தப்பட்டு இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவரோ திருநாவுக்கரசை காப்பாற்ற திமுக முயற்சிக்கிறது என்று தாமாக முன்வந்து பேட்டியளிக்கிறார். இதேபோல இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அதிமுக பிரமுகர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ள நிலையில் வழக்கை விசாரித்து வரும் எஸ் பி பாண்டியராஜனோ அரசியல்வாதிகள் யாரும் இதில் ஈடுபடவில்லை என கூறுவது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று Murasoli தலையங்கம் தெரிவிக்கிறது. ஒருபுறம் அரசியல்வாதிகளின் தலையீடு இல்லை என்று எஸ் பி சொல்கிறார். ஆனால் மறுபுறம் பொள்ளாச்சி ஜெயராமன் அலறுகிறார் என தெரிவித்துள்ள Murasoli நாளேடு, உண்மை குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும், இதற்கு பின்புலமாக உள்ள அஇஅதிமுகவின் அலறல் எதற்கு என்றும் கண்டறிந்து நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. தாமாக முன்வந்து பேட்டியளித்த பொள்ளாச்சி ஜெயராமன் திமுக தான் இதனை தூண்டி விடுகிறது, தேர்தல் என்பதால் அதிமுக மீது பழி போடுகிறது என்று கருத்துப்பட பேட்டியளிக்கிறார். நான்கு குற்றவாளிகளை இப்படி செய்யுங்கள் என்று திமுக வழிகாட்டியதைப் போல சொல்வதை நாட்டு மக்கள் எப்படி ஏற்பார்கள்? வீடியோ பதிவில் உள்ள பாதிக்கப்பட்ட பெண்களை பார் நாகராஜ் என்னும் அதிமுக உறுப்பினரை மிரட்டச் சொன்னது திமுகவா? இப்படி பொள்ளாச்சி ஜெயராமன் உளறுவானேன், பேட்டியளிப்பானேன்?
இந்த வழக்கில் அவர் பெரும் விருப்பம் காட்டுவானேன் என்றும் Murasoli தலையங்கம் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியுள்ளது. டாஸ்மாக் போராட்டத்தின் போது பெண்கள் மீது தடியடியை சுழற்றியும் ஒரு பெண்ணை அறைந்தும் தனது விசுவாசத்தை அதிமுக அரசுக்கு காட்டிக்கொண்ட காவல்துறை அதிகாரியை எப்படி நம்ப முடியும் என்றும் Murasoli வினவியுள்ளது. அதிமுகவில் அம்மா முதல் இப்போது இருக்கிற சும்மாக்கள் வரை செய்த ஊழல்களை மக்களிடம் தோலுரித்து காட்டி தேர்தலில் திமுக வெற்றி பெறப் போகிறது. நம் வீட்டு பெண்களை சிதைத்து அதற்கு துணை போனதாக கருதப்படக்கூடியவர்களை Pollachi ஜெயராமன் போன்றவர்களை காட்டி திமுக தேர்தலை சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. அவ்வளவு கண்ணிய குறைவான அரசியல் இயக்கம் திமுக இல்லை. Pollachi பாலியல் வன்முறையை கண்ணீர் விட்டு கதறும் ஒரு நிகழ்வாகவே திமுக பார்க்கிறது, கண்ணீர் சிந்துகிறது என்றும் Murasoli தெரிவித்துள்ளது. இன்னொரு நிகழ்வு இப்படி நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் என திமுக சிந்திக்கிறதே தவிர இதை வைத்து தேர்தல் அறுவடை நிகழ்த்துகிற ஈனபுத்தி திமுகவுக்கு என்றும் இருந்ததில்லை என்றும் Murasoli நாளேடு ஆணித்தரமாக பதிவு செய்துள்ளது.